வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, ஒரு வித்தியாசமான காணொளி தான். அது என்ன காணொளி என்றா, நாங்கள் தொலைக்கு போக போகிறோம். தொலைக்கு போய் குளிக்க போகிறோம். உடுப்பெல்லாம் கொண்டு போயிருக்கிறோம். அங்கேயே குளி குளிக்க போகிறோம். எங்கள் சேனலில் வந்து நூற்றுக்கு ஐம்பது வீண வீதமான பேர் தான் சப்ஸ்கிரைபே பண்ணியிருக்கு. மிச்ச பேர் சப்ஸ்கிரைப் பண்ணலை. இந்த சப்ஸ்கிரைப் பண்ணினவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன். எல்லாருக்கும் நன்றி தான். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணினவருக்கு முக்கியமாக நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன். இந்த சேனலை வந்து ரிஷி எட்நூற்றி பதினொன்று சேனலை வந்து புதுசாக பார்க்குற ஆட்கள் வந்து கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்ன சேனலை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு விஷயம். என்ன விஷயம்டா, தொலையண்டா பெருசாக யோசிக்க தேவையில்ல. தொலையண்டா ஒரு ஆறு மாதிரி குளிக்கிற இடம்தான். ஆறு மாதிரி தான், ஆனால் அதுக்கு தொலையண்டு பேர் வச்சிருக்கு. அங்கே தான் போக போகிறோம். இந்த வீடியோ மற்றக்களுங்க ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ போய்கொண்டு இருக்கிறோம். இயற்கை காட்சியாக உள்ளது. இங்கே இயற்கை காட்சியாக இருக்கண்டா, தொலையில் எப்படி இயற்கை காட்சியாக இருக்கும்?
நான் உங்களை பின்ன காட்டுறேன் அப்படி இயற்கை காட்சியாக இருக்கண்டு.
உண்மை காட்டாத வெயில இருக்கு. கொண்டு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல இயற்கை காட்சியாக இருக்கு. ஓகே, கொஞ்சம் தூரம் தான் இருக்கு இன்னும்.
நான் குளி குளிச்சு நாங்கள் வீடியோ போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.
குளிச்சும் நாங்கள் வீடியோ போட ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஆற்றுக்கு போன பிறகு வந்து உங்களுக்கு வீடியோ காட்டுறேன்.
போடுவோம்.
ஓ ஃப்ரெண்ட்ஸ்,
இப்படி இயற்கை காட்சி நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. எங் எங்களோட வீடியோவோட தான் நீங்கள் பார்ப்பீங்க.
இந்த வா இந்த ஆற்றுக்கு போகாம இந்த நடுவில் ரோட்டால போகக்குள்ள இவ்வளோ இயற்கை காட்சியாக இருக்காண்டா, ஆற்றுக்கு போன அப்புறம் எப்படி இயற்கை காட்சியாக இருக்கும்?
சப்ஸ்கிரைப் இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நீங்கள் வெளிநாட்டுல இருந்து பார்க்குறண்டாலும் உங்களுக்கு இப்படி பார்க்க கிடைக்காது.
மிஸ் பண்ணுவீங்க.
எங்க எங்களோட வீடியோவில் பார்த்து நீங்கள் மகிழலாம்.
எடிட் பண்ணலாம் தானே? இல்லை,
ரெடி பண்ணலாம்.
நான் கதைச்சு எடுத்தா எடிட் பண்ண தேவையில்லை.
ரெடி.
இதுதான் போகிற வழி. நான் போவோம்.
உங்களுக்கு நான் ஆத்துல குடிக்கக்குள்ள காட்டுறேன். அப்படி குளிரா இருக்கு.
ஆ ஆ ரிலாக்ஸா ரிஷி.
அப்பா குளிக்க
அவங்க இதுல தான் குளிப்பாங்க. அவங்களுக்கு
அவங்க அதுக்குள்ள குளிப்பாங்க.
அவங்க அளவுக்குள்ளையா வாங்க.
இதான் கொடை இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குளுமையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு நாள் இங்க வந்து பாருங்க.
ஏய் பார்த்து. ம் நீச்சலடி நீச்சலடி. கதைக்கணும் பிறகு கதைச்சு போடுவோம். ஏய் தண்ணி எனக்கு எத்த வேணாம்.
போறேன். வாங்க அங்கால போய் குளிப்பேன். நிறைய கல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
கடுப்படாத கடுப்படாத கடுப்படாத.
ஏய் விழுந்துடாத விழுந்துடாத. ஏய் ம் ம் கையை காட்டு கையை காட்டு.
குளிக்க போறேன். இதா அப்படி ஆழமா இதுல நான் இறங்க மாட்டேன். நீச்சல் தெரிஞ்ச நல்லா நீச்சல் தெரிஞ்ச இறங்களா? குளிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆசை தீர குளிச்சனாங்க. நிறைய நேரம் நின்று குளிச்சனாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என் சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye friends.